அன்பார்ந்த அனைவருக்கும் வணக்கம். இந்த Kathaivaasi என்கிற சேனலின் வழியாக உங்கள் அனைவரையும் மீண்டும் ஒரு கதையோடு சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். அம்மாவும் அப்பாவும் காதலிக்காத கதை, எழுத்தாளர் லட்சுமி சரவணகுமார் அவர்களின் சிறுகதை.
அப்பாவின் மீது இத்தனை காலங்களில் எனக்கு மிஞ்சி இருந்ததெல்லாம் மிதமிஞ்சிய வெறுப்பு மட்டும்தான். எனக்கு அவர் மீது இருந்த அதே வெறுப்பு அவருக்கும் என் மீதும் அம்மாவின் மீதும் இருந்தது. அம்மா ஒரு பூஞ்சை. மிக சின்ன வயதிலிருந்தே உழைக்க பழகியவள். கண்களை சுற்றி எப்போதும் கருவளையங்களும் இந்த ஜென்மத்தில் துடைத்தெடுக்க முடியாத தனிமை உணர்ச்சியும் அவள் முகத்தில் நிறைந்து கிடக்கும். தனிமை அடர்ந்த முகம் சக மனிதனுக்கு எப்போதும் அந்நியமான ஒன்றுதான். அப்பா அவளுடன் நடந்த திருமணத்தை ஒரு துர்சகுனமாகவோ ஒரு விபத்து போல நினைத்திருக்க கூடும். ஆனாலும் அம்மா அப்பாவை மிக அதிகமாக நேசித்தார். கோடான கோடி இந்திய பெண்களைப் போலவே எல்லா துரதிருஷ்டமான காயங்களுக்கு பின்னும் கூட அம்மா அப்பாவை நேசித்தார். நீ ஏமா இப்படி இருக்க, அந்த ஆள் இத்தனை கொடுமை பண்ணியும் அவனுக்காக சாமி கிட்ட வேண்டுகிற, சை, இப்படி எத்தனையோ முறை நான் அவளை திட்டி இருக்கிறேன். அம்மா என்னை அமைதியாய் கடந்து போவார் அல்லது சின்னதாய் சிரிப்பார். அவளுக்கு இளமை என்று தனியாக ஒரு காலம் இல்லை. பெரியம்மா அவளை பார்க்க வரும்போதெல்லாம் சொல்லும், எங்க வாழ்க்கை எப்படியோ ஒரு வழியா சரியாயிடுச்சு, ஒரு காலம் இல்லாட்டியும் இன்னொரு காலம் நீ நல்லா இருப்பேன்னு தான் காலம் பூரா சாமியை கும்பிடுறோம், இன்னும் உன் கருமாயம் தீரலையடி என்று சொல்லும் பெரியம்மா அம்மாவை பார்த்தால் எப்போதும் அழுது கொண்டே இருக்கும். அம்மா அப்படி இல்லை, அவள் எதற்கும் அழுதவள் இல்லை. எனக்கு விவரம் தெரிந்து ஒரே ஒரு முறை மட்டும் அம்மா அழுதிருக்கிறாள். அதுவும் மிக சில நிமிடங்கள் மட்டுமே. லாரியில் லோடு ஏற்றச் சென்றிருந்த அப்பா வடக்கே சூரத்துக்கு அந்த பக்கமாய் ஏதோ ஒரு கிராமத்தில் விபத்துக்குள்ளாகி ஆஸ்பத்திரியில் இருக்கிறார் என்கிற தகவல் வந்த இரவில் அழுதார். இத்தனைக்கும் அப்பா இந்த குடும்பம் வேண்டாமென எப்போதோ விட்டுவிட்டு போயிருந்தார். ஆனாலும் அம்மா அவரை மறக்கிறவளா இல்லை. ஊரில் இருக்கும் நாட்களில் குடித்தார் என்றால் அப்பாவின் பொழுதுபோக்கு அம்மாவை தேடி வந்து அடிப்பது. அவள் வேலை செய்கிற இடங்களை தேடி வந்து அங்கும் கூட அடிப்பார். அவள் எதற்கும் பதில் சொல்ல மாட்டாள். இந்த சனியனை என்னைக்கு என் தலையில கட்டுனாங்களோ அன்னையிலிருந்து என் வாழ்க்கை நாசமா போச்சு, தூ உனக்கெல்லாம் ஒரு சாவு வராதாடி என்று காரி துப்புவதை கூட அவள் கடந்து போக பழகியிருந்தாள். அரிதாக சில முறை அவளும் பதிலுக்கு பதில் பேசுவதுண்டு. ஆனால் அது ஆவேசமாகவோ கதறாலாகவோ இருக்காது. ஒரு எளிய முனகல் அல்லது சினுங்கல் என்கிற அளவில் தான் இருக்கும். அம்மா அவமானங்களை சகித்துக் கொள்வதை நான் விரும்பவில்லை. இதனால் தான் அப்பாவை அதீதமாய் வெறுக்கிறேன். நான் அப்படி வெறுப்பதற்கான நியாயமான காரணங்கள் இருக்கிறதென நம்பவும் செய்திருக்கிறேன். ஆனால் ஜெனியை காதலிக்க தொடங்கிய பிறகான இந்த கொஞ்ச நாட்களில் அந்த மனிதரின் மேல் முதல் முறையாக வெறுப்புக்கு மாறாக சின்னதொரு அனுதாபமே மிஞ்சி நிற்கிறது. இத்தனை ஆண்டுகள் வாழ்க்கை மீதிருந்த ஆவேசமான நம்பிக்கைகள் அவ்வளவும் சிதறிப்போய் தன்னை மிக இலகுவான மனிதனாக இப்போது உணர்கிறேன். எல்லோருக்கும் என்னால் ஒரு புன்னகையை பரிசளிக்க முடியும் என்கிற நம்பிக்கை எனக்கும் வந்திருக்கிறது. ஒரு வகையில் இந்த கனிவுக்கு காரணம் ஜெனிதான். விவரம் தெரிந்த நாளிலிருந்து ஒரு புருஷன் எப்படி இருக்கக்கூடாது என்பதற்கு எனக்கு முன்னால் இருந்த ஒரே உதாரணம் என் அப்பா தான். ஒரு பொண்டாட்டி எப்படி இருக்கக்கூடாது என்பதற்கு எனக்கு தெரிந்த ஒரே உதாரணம் என் அம்மா தான். அம்மா இந்த உலகில் இருக்கும் எல்லோரையும் விட மேன்மையானவள். ஆனால் அவள் தன்னை அவமானங்களுக்கு பழக்கப்படுத்தி கொண்டதன் மூலம் என்னை அந்தரமாக வெறுக்கும்படி ஆக்கியிருந்தாள். எனக்கு வருகின்ற மனைவி இப்படியான ஒரு பெண்ணாய் அவமானங்களை சகித்துக் கொள்கிறவளாய் இருக்கக்கூடாது என்பதில் நான் எப்போதும் உறுதியாக இருந்தேன். ஒரு மோசமான புருஷனாகவும் அப்பாவாகவும் இருந்த என்னுடைய அப்பாவை போலல்லாமல் தன் மொத்த காதலையும் நேசத்தையும் மனைவியிடம் கொட்டி தீர்க்க விரும்பும் ஒரு எளிய மனிதனாக வாழ்வதே என் வாழ்வின் ஆக சிறந்த லட்சியம் என கூட கருதியிருந்தேன். அப்பாவுக்கு இந்த தேசத்தின் எல்லா சாலைகளும் தெரியும். அநேக நிலங்களையும் மனிதர்களையும் பார்த்த மனிதன் மனதளவில் துறவியாக இருப்பான் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். அவர்களிடம் வேறு யாரிடமும் இல்லாத சாந்தமும் நிதானமும் இருக்கும் என யார் யாரோ சொல்லி கேட்டிருக்கிறேன். ஆனால் அப்பாவிடம் அப்படியான எதுவும் இல்லை. அவரின் வாழ்க்கை இதுவரையிலும் எப்போதும் ஆவேசங்களால் ஆனதாகவே இருக்கிறது. நிதானமாய் என்னை குறித்து யோசிக்கையில் என்னுடைய ஆவேசங்கள் அத்தனையும் அவரிடமிருந்துதான் எனக்கு வந்திருக்கும் என்பதும் எனக்கு புரிகிறது. ஜெனிதான் என்னிடம் பழகத் தொடங்கிய ஒரு நாளில் எனக்கு இதை புரிய வைத்தாள். ஜெனி ஒரு நாள் வந்து சேர்வதற்கு சில நிமிடங்கள் தாமதமானதால் கொஞ்சம் கோபமாகவே அவளை திட்டிவிட்டேன். ஜெனி எப்போதும் போலவே சிரித்தாள். அவளது முகம் அலாதியானது. மிக எளிதில் தன் முன்னிருப்பவர்களை வீழ்த்தி விடுவாள். அதற்கும் பேச வேண்டும் என்பது கூட இல்லை. ஒரு பரிகாசம் போதும். உங்க அப்பா ஆவேசமானவர்னு சொல்றிய ராம், நீ மட்டும் என்னவா என்று அவள் அன்றைக்கு கேட்டபோது எனக்கு பதில் சொல்ல நான் எழவில்லை. தன் புருஷனுக்காக காலம் முழுக்க காத்திருந்த அம்மாவுக்கு பிறந்தவன் நீ. உன்னால நீ நேசிக்கிற பொண்ணுக்கு ஒரு பத்து நிமிஷம் காத்திருக்க முடியல, உன் அப்பாவுக்கும் உனக்கும் என்ன வித்தியாசம் என்று கேட்டாள். இல்ல ஜெனி, எனக்கு முன்னையே கொஞ்சம் லேட் ஆகணும் நீ சொல்லியிருந்தா சின்ன வேலை இருந்துச்சு, அதை முடிச்சிட்டு வந்திருப்பேன் என்று சமாளித்தேன். ஜெனி அதற்கும் சிரிக்கவே செய்தாள். ராம், இந்த உலகத்துல எல்லோருக்கும் வேலை இருக்கதான் செய்யுது. நீ உங்க அம்மாவோட வாழ்க்கையில இருந்தும் உன் வாழ்க்கையில இருந்தும் எதையும் கத்துக்கல. உனக்கு வாழ்க்கையோட வழிகள் அவ்வளவும் ஆவேசத்தை கத்துக் கொடுத்த அளவுக்கு நிதானத்தை கத்துக் கொடுக்கல என்று சொன்னார். நான் தலையை குனிந்து நின்று கொண்டிருந்தேன். அவளுக்கு கொஞ்சம் கூட என் மீது கோபம் இல்லை. என் தலையை தூக்கி பார்த்தாள். இப்போதும் அவள் முகத்தில் அதே புன்னகை. என்னால் அத்தனை சாதாரணமாய் அவளை எதிர்கொண்டு பார்க்க முடியவில்லை. நான் ஜெனியிடம் சொன்னேன், வேணும்னா செருப்பால ரெண்டு அடி அடிச்சிடு, இந்த மாதிரி சிரிக்காத பிளீஸ் என்று சொன்னேன். ஏன்றாம் இந்த சிரிப்பு பிடிச்சிருக்குன்னு சொல்லித்தானே என்னை காதலிக்கிறதா சொன்னேன், இப்ப என்ன என்று கேட்டார். இல்ல, அப்போ அதுல ஒரு சிநேகம் இருந்துச்சு என்று சொன்னேன். இதுலயும் சிநேகம் இருக்கிறாம். உங்க அப்பா குடிச்சிட்டார்னா உடனே ஆவேசம் வந்து உங்க அம்மாவை திட்டுவார்னு சொன்னிய, ஏன் தெரியுமா? எனக்கு தெரியவில்லை என்பது போல தலையாட்டினேன். உங்க அம்மா புன்னகைக்கு முன்னால உங்க அப்பாவோட ஆவேசம் ஒண்ணுமே இல்லை. அவர் அதுல ஒவ்வொரு தடவையும் தோத்து போய் அவமானப்படுறதுனாலதான் அவர் கோபம் குறையாமலேயே இருந்திருக்கு. பதிலுக்கு பதில் ஆவேசமா சண்டை போடுறது மட்டும் இல்லராம், நீ என் நிதானத்துக்கு முன்னால ஒண்ணுமே இல்லடா அப்படின்னு சொல்றதும் ஒரு வித எதிர்ப்பு தான். அந்த நாளுக்கு பிறகு இனி என்றென்றைக்குமாக ஜெனியுடன் வாழ்வதென முடிவு செய்து விட்டேன். அவள் கைகளை இருக்க பற்றி கொண்டேன். மன்னிப்பு கேட்டேன். பதிலுக்கு அவள் நெற்றியில் முத்தமிட்டாள். இத்தனை அழகான மன்னிப்பை காதலியிடமிருந்து மட்டும்தான் பெற முடியும் என நினைக்கிறேன். மன்னிப்பு கேட்கிறப்ப மட்டும்தான் ஆம்பளைங்க கிட்ட அற்புதமான ஒரு சாந்தம் இருக்கிறாம். ஒரு ஆண் தன்னோட ஆம்பளைத்தனத்தெல்லாம் விட்டுட்டு யார் முன்னால வந்து நிற்கிறானோ அவங்களுக்கு எப்பயும் உண்மையா இருப்பாராம், நீ எனக்கு உண்மையா இருக்க என்று சொன்னார். என்னை இத்தனை வருடங்களில் இத்தனை தீவிரமாய் எந்த பெண்ணும் புரிந்து கொண்டதில்லை என்கிற நிஜம் என்னை ஆறுதல் படுத்தியது. ஒரே ஒரு முறை என் அப்பா என் அம்மாவின் முன்னால் இப்படியானதொரு மன்னிப்பை கேட்டு நின்றிருந்தால் இது மாதிரி ஆயிரம் முத்தங்களை அம்மா அவருக்கு தந்திருப்பாள். அவள் தன் வாழ்க்கை முழுக்க காத்து கொண்டு நின்றதும் இப்படியான ஒன்றுக்குத்தான். தன் தவறுக்கும் எப்போதும் யாரிடமும் மன்னிப்பு கேட்காதவன் தன் மரணத்துக்கு பின்னாலும் அதன் துயரத்தை தூக்கி கொண்டு அலைகிறவனாக இருக்கிறான். அப்பா குறைந்தபட்சம் தன் மரணத்துக்கு முன்பாக வேணும் அதை புரிந்து கொள்வார் என நினைக்கிறேன். அம்மா இப்போதும் வேலைக்கு போகிறாள். அவளுக்கு சக மனிதர்களின் மீது எப்போதும் வெறுப்போ புகார்களோ இருந்ததில்லை. எல்லோரையும் முழு மனதோடு நேசிக்கிறார், ஏற்றுக்கொள்கிறார். ஜெனியை முதல் தடவையாய் நான் வீட்டுக்கு அழைத்து கொண்டு போன போது நான் எதுவும் சொல்வதற்கு முன்பாகவே அவளுக்கு எல்லாமே புரிந்திருந்தது. தான் நேசிக்கும் பெண்ணுக்கு முன்பாக ஆண் எப்போதும் இயல்பாகவே இருக்க முடிந்ததில்லை. அம்மா என் தயக்கத்தை ரசித்தாள். ஜெனியை அணைத்துக் கொண்டு முத்தமிட்டவள் குடிக்க தேநீர் கொடுத்தார். அபூர்வமாகத்தான் ஒரு தேநீர் பல்வேறு சுவை கொண்டதாயிருக்கும். அதற்கு அந்த தேநீர் குடிக்கும் நேரமும் கொடுப்பவர் யார் என்பதும் முக்கியமானது. அந்த தேநீர் ஜெனிக்கு அபூர்வமானது. என் அம்மாவிடம் ஜெனி சொன்னார், உங்க பையனை நான் கல்யாணம் பண்ணிக்க விரும்புறேம்மா என்று சொன்னாள். எனக்கு பதட்டமாக இருந்தது. நான் சொல்வதற்கு முன்னால் இவள் ஏன் அவசரப்பட்டாள்? அம்மாவின் மீது பயம் என்று எனக்கு ஏதுமில்லை. ஆனால் அவள் என்ன நினைத்துக் கொள்வாளோ, புரிந்து கொள்ள முடியாமல் போகுமோ என தயங்கினேன். ஆனால் ஜெனி கேட்காமல் விட்டிருந்தால் அம்மா கேட்டிருப்பாள் போல. அம்மா நிதானமா ஜெனியையே பார்த்து கொண்டிருந்தார். உங்க அப்பா அம்மாட்ட சொல்லிட்டியா பாப்பா என்று கேட்டார். அவள் இல்லை என தலையாட்டி விட்டு, முதல்ல உங்ககிட்ட சொல்லணும்னு தோணுச்சு, அதான் நானே இவனை வம்பா கூட்டிட்டு வந்தேன், உங்களுக்கு என்னை பிடிச்சிருக்கா என்று கேட்டார். அம்மா சிரித்தாள். எழுந்து உள்ளே போனவள் சாமி படத்திற்கு முன்னால் வைத்திருந்த குங்கும டப்பாவையும் கொஞ்சம் மல்லிகை பூவையும் எடுத்து வந்தவள் ஜெனியின் நெற்றியில் பொட்டு வைத்து விட்டாள். பூவை அவள் கையில் கொடுத்து, இனிமே இது உன் வீடு, நீ எப்ப வேணாலும் வரலாம், சீக்கிரமா அம்மாட்ட சொல்லிட்டு வந்துடு என்று சொன்னார். எனக்கு வியப்பாக இருந்தது. அம்மா அவளின் ஜாதி குடும்பம் எதையும் விசாரிக்கவில்லை, ஆனால் ஏற்றுக்கொண்டார். அம்மாவை பார்த்து கொண்டே இருந்தேன். அவள் எதுவுமே பேசாமல் உள்ளே போய்விட்டார். மௌனத்தையும் புன்னகையையும் தவிர ஆகச்சிறந்த பதில் இந்த நேரத்தில் அவளிடம் எதுவும் இல்லை என நினைக்கிறேன். அதன் பிறகு எல்லாமே என் விருப்பப்படித்தான் நடந்தது. ஜெனிதான் என்னிடம் தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருந்தார். நல்லவரோ கெட்டவரோ உங்க அப்பாவை நீ நம்ம கல்யாணத்துக்கு கூப்பிடணும் ராம் என்று சொன்னார். முதல் தடவை ஜெனி அப்படி சொன்னபோது எனக்கு கோபம் வந்தது. ஆனால் அதை வெளிக்காட்டிக் கொள்ளாமல், வேணாம் ஜெனி, அதில் எனக்கு விருப்பம் இல்லை, அந்த ஆள் அப்பான்னு வந்து நின்னா நான் என்னைய புழு மாதிரி ஃபீல் பண்ணிடுவேன் என்று சொன்னேன். அதற்கு பிறகு அவள் அப்படி சொல்வதை கொஞ்ச நாட்கள் விட்டிருந்தார். பின்பு மீண்டும் சொன்னபோது முன்னை விடவும் அழுத்தமாக சொன்னார். என்னால் பதில் சொல்ல முடியவில்லை. அவளை கோபித்துக் கொள்ளவும் முடியவில்லை. கடைசியாக ஒத்துக்கொண்டேன். ஜெனியும் என்னோடு வருவேன் என அடம்பிடித்தாள். நானும் ஜெனியும் அவருக்கு அழைப்பிதழ் கொடுக்க அவருடைய ஊருக்கு கிளம்பி போனோம். அப்பா என்னுடைய ஊரிலிருந்து நாற்பது கிலோமீட்டர் தள்ளி சிவகாசியில் இருக்கிறார். அவர் குறித்தான செய்திகளை நான் கேள்விப்பட்டு நீண்ட காலம் ஆகி போனது. சொந்த மகனோட கல்யாணத்துக்கு அப்பாவுக்கு இன்விடேஷன் கொடுக்க போற துயரம் என்னை தவிர வேற யாருக்கும் நடக்கக்கூடாது ஜெனி என்று பேருந்தில் அவள் தோள்களில் சாய்ந்து கொண்டே சொல்லிக் கொண்டிருந்தேன். அவள் புன்னகைத்தபடியே என் தலையை கோதிவிட்டுக் கொண்டிருந்தார். சிவகாசியில் சிந்துராஜபுரம் தாண்டி ஒரு சின்ன காலனியில் இருந்தது அவருடைய வீடு. அவருடைய வீட்டை தேடி கண்டுபிடித்து நாங்கள் போய் சேர்ந்தபோது பிற்பகல் வெயில் ஊரை உக்கிரமாய் எரித்து கொண்டிருந்தது. வெயில் அந்த ஊரின் பிரத்யேக அடையாளம். கதவு திறந்தே கிடந்தது. துருப்பிடித்த தகர கதவு. நாங்கள் போனபோது அந்த வீட்டில் அவர் இல்லை. பக்கத்து வீட்டில் இருந்தவரிடம் போய் கேட்டேன். கடைக்கு போயிருப்பாரு, செத்த இருங்க, வர்ற நேரம்தான் என்று சொன்னார். நாங்கள் அந்த வீட்டின் வாசலிலேயே உட்கார்ந்து கொண்டோம். அப்பாவை பற்றி எனக்குள் இந்த நொடி வரை ஒரு பிம்பம் இருக்கிறது. எப்போதும் குடி போதையில் அம்மாவையும் என்னையும் அடிப்பதையே தன் வாழ்வின் பெரும் பாக்கியமாக நினைத்த ஒரு கொடூர மிருகம், அவ்வளவுதான். வெயிலை பொறுத்து கொள்ள முடியாமல் நான் திணறி போனேன். தூரத்தில் காணல் நீரின் வழியாக ஒருவர் இந்த வீட்டை நோக்கி நடந்து வருவதை நான் பார்த்தேன். பார்த்தவுடன் புரிந்து கொண்டேன், அவர்தான் என் அப்பாதான். வயதாகிவிட்டாலும் அந்த உடலில் இன்னும் அதே திமிரும் கொழுப்பும் இருக்கிறதான ஒரு நடை. காரணமே இல்லாமல் எனக்கு அடிவயிற்றில் ஒரு பயம் உருண்டு கொண்டிருக்கிறது. அது அவரை பார்க்கிற போதெல்லாம் பால்யத்திலிருந்து பழக்கப்பட்டு விட்ட பயம். அதிலிருந்து என்னால் ஒரு நிமிடம் மீள முடியாது. எழுந்து இங்கிருந்து ஓடிவிடலாம் என நினைத்துக் கொண்டிருக்கிறேன். ஜெனி என் கைகளை இறுக்கமாக பிடித்துக் கொண்டார். என் அப்பாவும் எங்களை கவனித்திருக்க வேண்டும். ஆனால் நிதானமாகத்தான் வந்தார். என்னையும் ஜெனியையும் ஒரு சில நொடிகள் பார்த்தவர் வீட்டுக்குள் போய் ஒரு சேரை எடுத்து வந்து வெளியில் போட்டு உட்கார்ந்தார். என்ன விசேஷம், கல்யாணமா என்று கேட்டார். தனக்கு சம்பந்தமே இல்லாத யாரோ ஒருவரிடம் கேட்பது போல் கேட்டார். நான் என்னை அருவருப்பாக உணர்ந்தேன். பதில் சொல்ல முடியவில்லை. ஜெனி எழுந்து, நான் தான் உங்க பையனை கல்யாணம் பண்ணிக்க போறேன். என் பேரு ஜெனி. வர்ற டிசம்பர் ஆறாம் தேதி எங்க கல்யாணம். நீங்க கண்டிப்பா வந்துடணும் என்று அவர் கையில் பத்திரிகையை கொடுத்தார். அவர் பத்திரிகையை வாங்கி நிதானமாக பார்த்தவர் இன்னாரின் மகன் ராம்குமார் என்று சில நொடிகள் கவனித்துவிட்டு அவளை பார்த்தார். முகத்தில் அங்குமிங்குமாய் சிதறி கிடந்த நரை தாடியை வருடிக்கொண்டார். அப்பன்னு சொல்லிக்கிட்டு இவன் கல்யாணத்துல வந்து நிக்கிறதுக்கு எனக்கு பெருசா ஒன்றும் தகுதி இல்லை. இவ்வளவு தூரம் மதிச்சு கூப்பிட்டதுல சந்தோஷம். ஆனா என்னால கல்யாணத்துக்கு வர முடியாது. ஜெனி அவரிடம் இந்த பதிலை முன்பே எதிர்பார்த்திருக்கலாம். ஆசீர்வாதம் வாங்குவதற்காக அவர் கால்களில் விழுந்தார். நல்லாருமா, நல்லாரு. அவருக்கு பதட்டத்தில் வார்த்தைகள் தடுமாறின. ஜெனி எழுந்து கொண்டு சிரித்தார். நீங்க எங்க கல்யாணத்துக்கு வர்றதை விடவும் எங்களுக்கு கல்யாணம் நடக்க போறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணுங்கிறது தான் முக்கியம். அதுக்காகத்தான் இவ்வளவு தூரம் வந்தோம். நாங்க கிளம்புறோம் என்று என் கைகளை பற்றி கொண்ட ஜெனி அங்கிருந்து வேக வேகமாய் நடந்தார். எனக்கு மனசு கொஞ்சம் கொஞ்சமாய் இலகுவானதாய் மாறியிருந்தது. இத்தனை எளிதாக ஒரு விஷயத்தை எதிர்கொள்ள முடியுமா? நான் ஜெனியையே பார்த்து கொண்டு நடந்து கொண்டிருந்தேன். நாங்கள் போவதையே கண்கள் விளக்காமல் பார்த்து கொண்டிருந்த என்னுடைய அப்பா இன்னொரு முறை அழைப்புதலில் என்னுடைய பெயருக்கு மேல் தன் பெயர் போட்டிருப்பதை ஒருமுறை ஆசையோடு தடவிக்கொண்டார்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.